Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற vallamai படத்தோட விமர்சனம். vallamai ஒரு அருமையான கதை. அதை எடுத்த விதத்துல சில சின்ன சின்ன இது நெருடல்கள் இருந்தது. ஆனால் ஒரு பெண் பிள்ளைகளை பெற்றவங்களை ஒரு உஷார் பண்ற ஒரு அந்த பெண் பிள்ளைகளை வந்து கண்காணிப்புல வச்சிருக்க சொல்லாமல் சொல்லியிருக்கிற படம் இது vallamai அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் பேரண்டா, அதாவது பெண் இல்லாமல் அப்பா மட்டும் இருந்தா அவங்களுக்கு வந்து அந்த பெண்கள், அந்த சிறுமிகள், அவங்க அந்த ஏஜ் கிட்டத்தட்ட அட்டன் பண்ற ரேஞ்சில் அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள், ஆண்களால் சந்திக்கிற பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை வந்து சொல்ல முடியாமல் மெல்ல முடியாமல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு, அந்த மாதிரி இருக்கிற பேரண்ட்ஸுக்கு உண்மையாகவே இது வந்து ஒரு அருமையான படம். அதை வந்து கதையாக அருமையாக யோசிச்ச இந்த படத்தோட இயக்குனர் பாக்கியராஜ் சாரோட அசிஸ்டண்டா, கே பாக்கியராஜ் சாரோட அசிஸ்டண்டா கருப்பையா முருகன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் இந்த படத்துக்கு இயக்குனர் மட்டும் இல்லை, அவர் தான் இந்த படத்தோட எழுதி, பாடல்கள் எழுதி, திரைக்கதை எழுதி, ப்ரொடியூசர் கம் டைரக்டர் அவர் தான் கருப்பையா முருகன். உண்மையா இவர் இதுக்கு முன்னாடி 2 படம் கூட எடுத்திருக்கிறாரு. ஆனாலும் இந்த படத்துல வந்து அவர் வந்து சொன்ன கருத்து நம்மளை ரொம்ப கவர்ந்தது. அதை சொன்ன விதம் நமக்கு கொஞ்சம் ஏற்புடையதா இல்லைன்னு தான் சொல்லணும். இன்னும் பிரமாதமா சொல்லியிருக்கலாமே அப்படின்ட்டு. ஆனா பிரேம்ஜிய துணிஞ்சி கதாநாயகரா, கதையின் நாயகரா அந்த படத்துல வந்து அவர் பண்ணியிருக்கிறதுக்காகவே அவர் பாராட்டலாம் இயக்குனரை. திவ்யதர்ஷினி அவங்க தான் வந்து பூமிகாங்கிற பிரேம்ஜியோட டாக்டர் கேரக்டர், அப்பா கேரக்டர் பிரேம்ஜிக்கு, டாக்டர் கேரக்டர் அந்த பொண்ணு ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கிற ஒரு 12-13 வயசு பொண்ணு. தீபா சங்கர் டாக்டரா வராங்க இந்த படத்துல. என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊர்ல அவர் மனைவி, பிரேம்ஜியோட காதல் மனைவி அகால மரணம் அடைஞ்சிட அங்கேருந்து சிட்டிக்கு அங்க இருக்கிற நில புலம்லாம் அந்த ஒருத்தர் வீட்டுல ஒருத்தவங்க வந்து திடீர்னு இறந்துட்டா அதன் பிறகு சில பேரோட வாழ்க்கை நொடிச்சு போயிடும் இல்லையா? அதனால நிலம் புலத்தெல்லாம் வித்துட்டு மெட்ராஸுக்கு பஞ்சம் பழைக்க வராங்க சென்னைக்கு. வந்த இடத்துல வாடகை வீடு தேடி அலைஞ்சி ஒரு ஆட்டோ டிரைவர் மூலயமா, அந்த ஆட்டோ டிரைவராகவும் இந்த கருப்பையா முருகன் டைரக்டர் நடிச்சிருக்கிறாரு. அந்த ஆட்டோ டிரைவர் கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல ஒரு வீட்டில் தங்க வைக்கிறாரு. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வாலிப வயது பையன் தன் வயதிக தாத்தாவோட தங்கியிருக்கிறான். இப்போ இந்த பொண்ணு ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அப்பா கிட்ட சொல்லுது, அப்பா எனக்கு வந்து இன்னைக்கு ஸ்கூல்ல யூரின் போற இடத்துல இருந்து ரத்தம் வந்ததுப்பா, யூரின் போறப்பா அப்படின்ட்டு. ஐயோ என்னம்மா அது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போறாரு. போனா அங்க டாக்டர் ஒரு அதிர்ச்சி அளிக்கிறாப்புல. அதாவது இவர் ஏஜ் அட்டன் பண்ணிட்டு பொண்ணு அப்படின்னு நினைச்சு டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போறாரு. அங்க உங்க பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணல, யாரோ உங்க பொண்ணுக்கே தெரியாம சாக்லேட், ஐஸ்கிரீம் இதுல ஏதோ ஒரு மயக்க மருந்தை கலந்து கொடுத்து உங்க பொண்ணை வந்து இது பாலியல் ரீதியா துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பக்குன்னு ஆயிடுது. அப்ப போலீஸ்கிட்ட போலாமான்னா டாக்டரே சொல்றாங்க, போலீஸ்ட்ட போனால் என்ன ஆகும் உங்கள் பொண்ணோட இதுங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க, உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால இவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அங்கே ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரை பார்க்கறதுக்கு முன்னாடி அங்கே நடக்கிற சில சம்பாஷணைகளை வச்சு போலீஸ் ஸ்டேஷன் வேணான்னு கிளம்புறாரு. அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இப்போ பொண்ணு வந்து, அப்பா நம்மளை அப்போ பண்ண இந்த மாதிரி பண்ணோம் யாருன்னு நமக்கு தெரியாம இல்லைம்மா, நீ யோசிம்மா, நீ எங்கெங்க போன என்ன பண்ண. டாக்டர் ஆனால் அந்த லேபுக்கு அனுப்புகிற ரிசல்ட்டில் ஒரு நாள் கழிச்சு மாதிரி உங்கள் பொண்ணு வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் 5 to 5:30 தான் இந்த மாதிரி 5:30 to 6:30 தான் இந்த மாதிரி ஆயிருக்கணும், யாருன்றது ஓரளவு யூகிச்சிடறாரு அப்பக்காரரு. அப்போ இந்த பெண் வந்து ஒரு பரதநாட்டிய கலைஞர், ஸ்கூலில் ஒரு பரதநாட்டிய டான்ஸ் ஆடிட்டு ட்ரெஸ் மாத்துறதுக்காக பாத்ரூம் போகிறாங்க. போகிற இடத்துல அவங்களுக்கு இப்படி ஒரு சிக்கல், எங்கே நடந்துச்சு என்ன நடந்துச்சு அப்படின்றப்போ இந்த கதையை நம்மளால யூகிக்க முடிஞ்சிருது, இவர் தான் வில்லன் அப்படின்ட்டு. அது கொஞ்சம் பலவீனமாக இருக்குது. இப்போ போலீஸுக்கு போகிறப்போ அங்கே ஸ்டேஷன் வாசலில் வரப்போல பத்திரிகையாளர் கலைமாமணி மனைவி பொன்மாணிக்கம் இன்ஸ்பெக்டரை பார்த்துட்டு வெளில வந்துட்டு ஒரு கும்பல் அவருக்காக வெயிட்டிங்கில் இருக்கும். இவங்க வந்து சார் இன்ஸ்பெக்டர் இருக்காரா பார்க்கலாம், பாருங்க உங்க பிரச்சனையை சொல்லுங்க, நல்ல இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி அவங்கள்ட்டயோ காசுக்கு எடுத்து இன்ஸ்பெக்டருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நாங்கள் போய் முதல்ல அந்த 1 லட்சத்தை ரெடி பண்ணிட்டு வரலாம், இருந்தாலும் வேலையை செய்ய மாட்டோம். இப்போ இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் சுச்சுவேஷனை போலீஸ்காரர்களோட முகத்தை ஒரு காட்சியில் அப்படி பதிவு பண்ணிட்டு போறாரு மனைவி பொன்மாணிக்கம். டைரக்டர் அழகாக அந்த வேலையெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. அந்த மாதிரி இதில் இவங்க போலீஸ் போகாமல் வீட்டுக்கு வராங்க. வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அந்த வில்லன் யாரு, அவனை வந்து இவங்க தேடி பிடித்து பொண்ணு சொல்லுது, அப்பா அவனை கொன்னுப்பா, என்ன இப்படி பண்ணவனை விடக்கூடாதுன்னு. அப்போ கொல்றதுக்கு போய் அதில் பழி வாங்கினாரா இல்லையா, அந்த வில்லன் இறந்தானா இல்லையா, வில்லன் பெரிய ஆளா பெரிய மனிதனா அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவலில் பண்ணியிருக்கிறாப்புல டேரக்டர் யோசிச்சிருக்கிறாப்புல. நான் அவர் யோசிச்ச எல்லாத்தையுமே சீனில் கொண்டு வர்றப்ப நமக்கு முன்கூட்டியே தெரியுறது. இந்த படத்துக்கு சற்றே பலவீனமாக இருந்தது. ஆனாலும் பிரேம்ஜி சரவணன்கிற கேரக்டரில் உண்மையாக வந்து ஒரு பொறுப்புள்ள அப்பாவா 10-12 வயசு பொண்ணுக்கு அப்பாவா அழகாக நடிச்சிருக்கிறாரு. திவ்யதர்ஷினி பூமிகாங்கிற அந்த டாக்டர் கேரக்டர்ல அருமையாக நடிச்சிருக்காங்க. தீபா சங்கர் டாக்டரா அழகா இதுல ஓவர் ஆக்டிங் இல்லாமல் அழகா பண்ணியிருக்கிறாங்க. வழக்கு எண் முத்துராமன் போலீஸ் இன்ஸ்பெக்டரா அவரும் ஒரு நல்ல கேரக்டர். ஆனால் அவர் வந்து இன்னும் ஏதோ ஒரு அவர் மூலியமா ஒரு மெசேஜ் ஒரு விஷயம் வச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் 2 சீன்ல வர்றாரு போறாரு அவ்வளவுதான். CR Rajith அவர் தான் அந்த சக்கரவர்த்தின்னு வில்லன் கேரக்டர். பெரிய மனுஷனா வந்து சின்ன புத்தியோட அவர் நடந்துக்கிறதுனாலதான் இந்த இவங்க இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்குது. அதான் அழகா சொல்லியிருக்காங்க. சூப்பர் குட் சுப்பிரமணி போலீஸ் கான்ஸ்டபிளா இந்த படத்துல வர்றாரு. உண்மையாவே இன்னைக்கு அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் சென்னை அரசு மருத்துவமனையில், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இருக்கிறார், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு. உண்மையா அந்த மனிதன் அருமையா இப்போதான் அவர் கொஞ்சம் நல்லா நடிச்சிட்டு வர்றாரு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. சுப்பிரமணியம் மாதவன் அவர் வந்து இந்த பெரிய மனுஷனோட டிரைவரா கொஞ்ச நேரமே வந்தாரு. நம்ம யூகிச்சதுக்கு மாறா அவரை குற்றவாளி ஆக்கியிருந்தா கூட இன்னும் நல்லா இருந்திருக்கும் இந்த படம். விது பாபுங்கிற கேரக்டர்ல பெட்ரோல் திருடனா வராப்புல, அந்த பையன் நல்லா நடிச்சிருக்காப்புல. எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இந்த வயதுக்க தாத்தாவோட இருக்கிற வாலிபனா அவர் நல்லா நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் போராளி திலீபன், அவர் சிவகுமாருங்கிற ஸ்கூல் பியூன் கேரக்டர். நமக்கு வந்து இந்த பாபு பெட்ரோல் பாபு மேலையும் இந்த பியூன் சிவகுமார் மேலையும் அப்படியே சந்தேகத்தை கிளப்பி விட்டு கடைசியில இன்னொருத்தரை காட்டுறாங்க. அந்த இன்னொருத்தர் மேலையும் சந்தேகத்தை கிளப்பி விட்டு வேற ஒருத்தர் மேல பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குங்கிறது நம்முடைய கருத்து. ஆனாலும் இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். அதுவும் பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் பார்க்கலாம். பாட்டலர் சினிமா பேனர்ல இந்த படத்தை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுதி இயக்கி பாடல்லாம் எழுதி டைரக்ட் பண்ணி தயாரிச்சிருக்கிறாரு கருப்பையா முருகன். ஒரு சின் ஒரு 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 ரோல்ல நடிச்சிருக்கிறாரு, நல்லா நடிச்சிருக்கிறாரு. இயக்கமும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம். மியூசிக் டைரக்டர் GKV அவரோட மியூசிக்கும் ஒன்றும் குறை சொல்ற மாதிரி இல்லை. இது மாதிரி சூரஜ் நல்லசாமியோட போட்டோகிராஃபி அருமையா இருக்குது. இந்த படத்துக்கு சி கணேஷ்குமார் எடிட்டர் ஓரளவு முடிஞ்ச வரைக்கும் கத்தரிச்சிருக்கிறாரு. இன்னும் முன்பாதையில சில காட்சிகளை கத்தரிச்சிருந்திருக்கலாம். Art director SK Ajay, stunts S ஹரிமுருகனோட சண்டை காட்சிகள் வேற லெவல்ல இருக்குது. ஆர்ட் டைரக்ஷனும் குறை சொல்ற மாதிரி இல்லை. மொத்தத்துல இந்த படம் vallamai பெண்களுக்கு vallamai தரும் படமா இருக்குது. பெண் பிள்ளைகளை பெற்றோருக்கும் ஒரு vallamai தரும் மெசேஜை சொல்லியிருக்கிற விதத்துல நம்மளை கவர்ந்துச்சு. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S Karthik எனது பார்வையில 10க்கு 5.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.